அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று இருபத்தி இரண்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பு தீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு பவிஷ்ய கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ஐராவத தாகீஷண்ட பவிஷ்ய கால ஸ்ரீ பவிஷியகாலீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகீஷண்ட பச்சிம அசலமேரு பவிஷ்ய பவிஷியகால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகீஷண்ட பச்சிம அசலமேரு பவிஷ்ய பவிஷியகால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீர்ஷண்ட பச்சிமலேரு ஹைராவத கஷ்த்திரவிஷ் கால ஸ்ரீ கஷத்தநாஸ்வமீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிம அசலமேரு ஹைராவதவிஷ்யேத்திரநாஸ்வமீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் ஐராவத பௌஷ்ய ம்ீம் ஸ்ரீ சேத்ரநாத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ஐராவத பௌஷ்ய தாகீஷண்ட ஸ்ரீ சேத்ரநாத சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி சண்ட பவிஷ்ய ஹீம் தாத்தீஷண்டிமலமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நம